யோ ருத்ரோ அத்னோ யோக்ஸ்யோஷதீஷு யோ ருத்ரோ விஸ்வாபுவனானி வேச தஸ்மை ருத்ராய நமோஸ்து.
உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தோர்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கு என்று சொல்லியிருக்கிறார். உள்ளத்தையே கோயிலாக்க வேண்டும். அந்த கோயிலே இருக்கக்கூடிய மனம், அந்த உடலிலே இருக்கக்கூடிய பாகங்கள் எல்லாம் அர்த்த மண்டபம், மகா மண்டபம், மணிமண்டபம் என்று சொல்லக்கூடிய ஆலயமாக்க வேண்டும். நமது பேசுகின்ற வாய், இந்த வாய் நல்லதை பேச வேண்டும். ஒருவன் உள்ளத்திலே இறைவன் வந்து இறங்குகிறான் என்றால் அவன் ஐம்புலன்களிலிருந்து வரக்கூடிய செயல்பாடு நல்லதாக இருக்கும். பேசக்கூடிய வார்த்தை நல்ல வார்த்தையா இருக்கும். கடுஞ்சொற்களை பேசக்கூடாது, தேவையில்லாத சொற்களை பேசக்கூடாது. அப்ப அடல் வேண்டும், ஐம்புலத்தை விடல் வேண்டும், வேண்டிய எல்லாம் ஒருங்கு அப்படின்னு வள்ளுவர் சொல்லுகிறார். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தலுக்கலாற்று நிலைமையும் ஏமாப்பு. ஐந்து புலத்தையும் கரெக்டாக நாம வச்சிருந்தோம் அப்படின்னா நமக்குள்ளும் இறைவன் வருவார் அப்படிங்கிறத தான் திருமூலர் சொல்லுகிறார். அப்ப அந்த ஐந்து புலன்களையும் சாதாரணமாக அடக்க முடியுமா அப்படின்னா அடக்க முடியாது. அதுக்குன்னு சில நெறிமுறைகள் இருக்கிறது. அந்தபடி இருக்கின்ற அனுஷ்டானங்களிலே ஆச்சாரிய அனுஷ்டானம் தான் பக்குவமாக இருக்கும். அப்ப ஒரு இறைவனை தொழுது அந்த இறைவனுக்கு செய்யக்கூடிய சம்ஸ்காரங்களை செய்பவன் பக்குவமாக இருக்கணும், அவன் மனம் தூய்மையாக இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக நித்திய கர்ம அனுஷ்டானம் அப்படின்னு சொல்லுவார். பிராத காலம், ஆத்தியானிய காலம், சாயரட்ச காலம் என்று காலை, மதியம், மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று நேரங்களிலும் அர்க்கிய பிரதானம் செய்வார்கள். சூரியனை நினைத்து, காயத்ரி தேவியை நினைத்து அர்க்கியம் கொடுத்து அவர்கள் அவர்களுடைய குருமார்கள் அவர்களுக்கு அளித்த சமய தீட்சை, விசேஷ தீட்சை போன்ற மந்திரங்களை நித்தியப்படி அவர்கள் ஜபம் செய்வார்கள். அவ்வாறு செய்வதன் மூலமாக அவர்களுக்குள்ளே அந்த தெய்வீக சாநித்தியம் கிடைக்கும். உதாரணத்துக்கு நாங்கள் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைகிட்ட 10 வருஷமாக பழகிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் கூப்பிட்டா வருமா, நான் கூப்பிட்டா வருமா? நீங்கள் கூப்பிட்டா தான் வரும். இந்த மாதிரி இறைவனுடைய நாமங்களை உச்சரித்து உச்சரித்து அவர்கள் மனம் பழுத்துருச்சு, அப்படியே ஆன்மீக பக்தியிலே பழுத்து இருக்கிறது. அப்போ அவங்க கூப்பிட்டாதான் வரும். அதனால தான் என்ன பண்ணுறோம், நாம ஆச்சாரியரை நியமித்து இந்த பூஜைகள் எல்லாம் ஆச்சாரிய முகேனா ஆத்திய கரிசி. இந்த கும்பாபிஷேகங்கள்லாம் வேத மந்திரங்கள் படிக்கணும் அப்படின்னா குறைந்தது ஒரு 10 வருடங்களாவது ஒரு பாடசாலையில் தங்கி படித்தாதான் முடியும். இப்போ நமக்கு அதுக்கான நேரம் இல்லை.
அவங்கவுங்க அவங்கவுங்க தொழில் பண்றாங்க. அப்ப இறைவனாலே அனுசரணை செய்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான் இந்த குருமார்கள். அந்த குருமார்கள் தம் மனதை பக்குவப்படுத்தி இந்த இறைவனுக்கு செய்யக்கூடிய பூஜை அப்படிங்கிறதுல பயபக்தியோடு அவர்கள் செய்வதற்காக இந்த சம்ஸ்காரம் பண்ணோம். பூத சுத்தின்னு சொல்லுவாங்க. உடம்புல இருக்கக்கூடிய 6 சக்கரம், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னி, சகசரம் என்று சொல்லக்கூடிய வகையிலே 6 சக்கரத்தையும் அந்தந்த தேவதைகள் இருக்கிறது. ஒவ்வொரு சக்கரத்திலும் ஒவ்வொரு தேவதைகள் இருக்காங்க. அப்படி அந்த தேவதைகளை எல்லாம் ஈடேற்றம் செய்து அந்த சக்தியை துவாதசாந்த பேர்களிலே வைத்து பூஜை செய்தார்கள். ஆத்மலிங்கத்திற்கு பூஜை செய்தார்கள். இப்பொழுது நாம் கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய அந்த திருக்குடம், அந்த திருக்குடம் தான் சுவாமியினுடைய உடம்பாக பாவிக்கப்படும். அந்த திருக்குடத்திலே சுற்றப்பட்டிருக்கின்ற நூல்கள் நாடி நரம்புகளாக பாவிக்கப்படும். அந்த திருக்குடத்தின் உள்ளே இப்பொழுது பிராணவாயுவாக கந்த லேபனத்தை சமர்ப்பணம் செய்வார்கள். அந்த திருக்குடத்திலே சேவிக்கக்கூடிய வெட்டிவேர், விளாமிச்சி வேர், வெட்டிவேர் நுரையீரலாகவும் விளாமிச்சி வேர் பெருங்குடல் சிறுகுடலாகவும் இருக்கிறது. அங்கே வைக்கக்கூடிய வாசனாதி திரவியங்கள் ஏலக்காய், லவங்கம், கற்பூரம், அத்தர், செண்டு, சவ்வாது, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி போன்ற வாசனாதி திரவியங்கள் எல்லாம் தாதுக்களாக இருக்கின்றன. அந்த கலசத்திலே சேவிக்கக்கூடிய எலுமிச்சை பழம் ராஜகனி என்று சொல்வார்கள். அந்த ராஜகனியானது ஹிருதயமாக இருக்கின்றது. அங்கே ஊற்றக்கூடிய தீர்த்தம் கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி போன்ற புனிதமான தீர்த்தங்களாலே நிரப்பப்பட இருக்கிறது. அதற்கு மேலாக அந்தர்கூர்ச்சம், பகிர்கூர்ச்சம் என்று சொல்லக்கூடிய தர்ப்பை புள்ளிகளாலான முடிச்சுகளை வைத்து இந்த மந்திரங்கள் எல்லாம் அந்த தர்ப்பையின் வழியிலாக அந்த கலசத்திற்கு சென்று சக்திகளாக, சாதாரண நீர் சக்தியாக மாறுகிறது. அந்த மந்திரங்களை உட்கவரக்கூடிய வகையிலே அந்த கூர்ச்சமானது அமைக்கப்பட்டு மாவிலை தோரணமானது இறைவனுடைய ஜடாமுடியாக பாவிக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய தேங்காய் இறைவனுடைய தலைப்பாகமாக பாவிக்கப்பட்டு அங்கே சோம சூரிய அக்னி லோச்சனம் என்று சொல்லக்கூடிய வகையிலே 3 கண்களாக அவற்றில் தேங்காயினுடைய 3 முனைகள் அமைக்கப்பட்டு அந்த தேங்காயினின் நடுவிலே இறைவனுடைய உருவத்தை சந்தனமாகவும் குங்குமமாகவும் அலங்காரம் செய்து மாலைகளாலே அலங்கரிக்கப்பட்டு அந்த கலசமானது பூஜை செய்து நமது பாலஸ்தாபன மண்டலத்திற்கு எடுத்து சென்று, அம்பிகையே செங்காலம்மா, உங்களுடைய அருட்கருணையினாலே இந்த கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான அனைத்து விதமான வேலைகளும் நிறைவுற்று இப்பொழுது தங்கள் மனதை மகிழ்விக்கக்கூடிய அற்புத நிகழ்வாக நான்மறை போற்றும் நாயகியாம் எங்கள் செங்காளம்மனுக்கு ஆண்டுகால யாக வேள்வியானது நடைபெற இருக்கின்றது. ஆகையினாலே அம்மையா கருணையுடன் இந்த கலசத்தில் வந்து காட்சி தருவாய் அம்பிகையே என்று மனமொழிமைகளாலே பிரார்த்தனை செய்து அம்பிகையை அந்த கலசத்திலே வரவழைத்து மேலதாள மங்கள இசை முழங்க யாகசாலைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு வைபவமானது நடைபெற இருக்கிறது. ஆகையினாலே இந்த அற்புதமான வேளையிலே நம் மனதையும் நம் சிந்தத்தையும் தெளிவுபடுத்தும் விதமாக அம்பிகையினுடைய மன உருவத்தை மனதிலே நினைத்து உங்களுடைய வேண்டுதலை எல்லாம் அம்பிகையிடம் செவியார சாய்க்க என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது கும்ப அலங்காரமானது நடைபெற இருக்கிறது. மங்கள வாத்தியங்கள் கீர்த்தனையானது வாசிக்கலாம். அப்படி முன்னால வந்துருங்க.